தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழை பூஜை கேள்விப்பட்டிருப்பீங்களா? வாழை பூஜை. ஆமாம், ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்களா, ஸ்ரீ வித்யா சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலா அப்படின்னு சொல்லுவாங்க. பாலா. இந்த வாழை பூஜை அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான வாழை பூஜை. இந்த வாழை பூஜையை வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய மாயை. இந்த வாழை பூஜை அப்படிங்கிறது பெரிய மாயையை உண்டு பண்ணக்கூடியது. ரொம்ப கவனமாக வந்து பண்ணணும். இல்லை அப்படின்னா என்ன செய்யணும்னா ரொம்ப சிக்கலை உண்டு பண்ணிடும். என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாவும் சரி, பெரிய குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடையப்பரும் சரி, இந்த வாழை பூஜை அப்படின்னா வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. எங்கள் மிஸ்டிக் ஐயாட்ட வந்து வாழை பூஜை அப்படிங்கிற விஷயத்த சொன்னாலே அவர் நம்மக்கிட்ட பேசுறதுக்கே யோசிப்பார். போயா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். யாராவது வாழை பூஜைன்னு சொன்னாங்கன்னா எப்போ இவங்கெல்லாம் அடுத்தால தொடர்பு வைக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாழை பூஜைங்கிறது சும்மா ஈஸியாக சொல்லிடுவாங்க. அந்த வாழை பூஜை பண்ணால் அது என்னெல்லாம் பண்ணுங்கிறத வந்து ரொம்ப மிஸ்டிக் ஐயா வந்து சொல்லுவார். நம்ம வராகி சுப்பிரமணிய சடையப்பன்னு சொல்லுவார். நம்ம சுப்பிரமணிய சடையப்பர் பெரிய குருநாதர் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து நம்ம வந்து வாழை பூஜையை பற்றி கேட்டோம் அப்படின்னா கெட்ட கெட்ட வார்த்தையால் ஏசி போடுவார், அவ்வளோ பேசி போடுவார். நான் சொல்கிற பாயிண்ட் வந்து புரியுங்களா? வாழை பூஜை வந்து அவ்வளவு நுட்பமான விஷயம். ஏன் அப்படின்னா வந்து அந்த வாழை பூஜையால் வந்து ரெண்டு பேரும் சொல்ல, சுப்பிரமணிய சடையப்பர் சொல்லுவார், அவர் வாழை பூஜை பண்ணி ரொம்ப வாழ்க்கையில் வந்து சிரமப்பட்டு போயிருக்காருங்கிறத சொல்லுவார். 13 வருஷம் குடும்பத்தை விட்டு பிரித்து கொண்டு போயிட்டு வாழை பூஜை அவ்வளோ பெரிய சங்கடத்தை உண்டு பண்ணணும். இது மாதிரி மிஸ்டேக்காக சொல்லுவார். வாழை பூஜை பண்ணவங்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லுவார் ஆட்களை. நம்ம அதெல்லாம் சொல்ல முடியாது வெளியே யார்கிட்டையும். அப்படிப்பட்ட அந்த வாழை பூஜை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழை பூஜையை தான் எனக்கு வந்து மாரிமுத்து கணபதி ஐயா வந்து உபதேசம் பண்ணி என்னை பண்ண வச்சார். நானும் அதை பண்ணி சிரமங்களை அனுபவித்தேன். அது என் கூட உள்ளவங்களுக்கு வந்து தெரியும் வாழை பூஜை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அந்த வாழை பூஜையிலேருந்து அந்த கஷ்டங்கள்லாம் இந்த மீண்டு வந்து குருநாதர்கள் ஏதோ ஒரு கை கொடுத்து தூக்கி விட்டு அது வந்து நம்முடைய எப்படி அதிலிருந்து நான் மீண்டு வந்தேன். ஏன்னா அந்த வாழை பூஜைக்குன்னு ஒரு சாபம் இருக்கு, வாழை பூஜைக்குன்னு ஒரு சாபம் இருக்கு. அந்த சாபத்தை உடைக்கணும். நம்ம வந்து இந்த ஸ்ரீசக்கர கிளாஸ், ஸ்ரீவித்யா கிளாஸ் நம்ம போடும் பார்த்தீங்களா, அந்த கிளாஸில் நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். நம்ம படிக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பேன். இந்த வாழை பூஜையை பற்றி சொல்கிறப்போன்னு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ அந்த வாழை பூஜையில் வந்து ஒரு பாதுகாப்பான எந்த விதமான பெரிய தொந்தரவுகளும் இல்லாமல் வாழை பூஜையை வந்து தொந்தரவு இல்லாமல், அதாவது வாழை பூஜைங்கிறது ஈஸியாக கிளிக் ஆகும். அதுதான் அங்கே வந்து மேட்ரு. ரொம்ப ஈஸியாக கிளிக் ஆகும். ரொம்ப ஈஸியாக கிளிக் ஆகிறதுனால அது பெரிய மாயை வேலைகள் செஞ்சு போடும், மனுஷனை குப்புற தள்ளி போடும். சரிங்களா? பட் அது ஜெயிக்கணும். அது வந்து குருநாதர்கள் கூடவே இருந்தால் மட்டும்தான் அதை ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதனால தான் அதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், அப்போ மாரிமுத்து கணபதியா வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. வாழை பூஜையை பற்றின நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து எனக்கு வந்து வாக்கு சித்தி ஏற்படுவதற்காக ஒரு மந்திரம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதில் வாழை பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நம்ம நம்பிக்கையாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நான் சொல்கிற பாயிண்ட் வந்து எப்படின்னா நம்பிக்கை. இது வந்து வாக்கு வன்மையை வந்து பலப்படுத்தும். அதாவது நாக்கில் வந்து சரஸ்வதி அருள் கடாட்சம் பரிபூர்ணமாக வந்து வரும். நம்ம சொல்கிற வாக்குகளுக்கு வந்து பலம் இருக்கும், நம்ம சொல்கிறதெல்லாம் பலிக்கும். சரிங்களா? இதை வந்து ரெண்டு பிரிவாக வந்து இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிவு எப்படிங்கிறது கேட்டீங்கன்னா கல்யாணம் முடியாதவர்கள் செய்வது, இன்னொன்று கல்யாணம் முடிந்தவர்கள் செய்வது. இப்படி ரெண்டு பிரிவாக வந்து இந்த வாழை பூஜை இருக்குது. இதில் வந்து கல்யாணம் முடிந்தவர்கள் வந்து செஞ்சால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். நான் நிஜத்தை சொல்கிறேன், உண்மை அதுதான். இந்த கல்யாணம் முடியாதவர்கள் வந்து செய்கிறது வாழை பூஜையில் வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா அது மாயை உண்டு பண்ணும். அதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை பூஜையினுடைய நுட்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்யாணம் முடியாதவங்க பிரம்மச்சரியம் இருப்பவங்க இது பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு 48 நாள்லேருந்து 90 நாள் வரைக்கும் பால் சாதம் பழம் சாப்பிடணும். பால் சாதம் பழம் தான் சாப்பிடணும், வேற எந்த ஆகாரங்களும் சாப்பிடக்கூடாது. அப்படி இருந்து வாழை பூஜை செய்தார்கள் என்றால் அது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றி தான். அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. மாயையிலிருந்து மீண்டு விடுவார்கள். மிச்சப்படி இல்லறத்தில் இருக்கிறவங்க, நான் சொல்கிற பாயிண்ட் பண்ண, இல்லறத்தில் இருக்கக்கூடியவங்க 48 நாள் இச்சாபத்தியம் இருக்கணும். இச்சாபத்தியம்னா ஆண் பெண் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்து சுத்தமான சைவ உணவுகள் வந்து என்ன செய்யணும், சாப்பிட்டு பண்ணணும். சரிங்களா? ஒரு 48 நாள் நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து இச்சாபத்தியத்தில் இருந்து பண்ணுறப்போ வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு மாதிரி வந்து நமக்கு வந்து மாயிலிருந்து தாண்டி வந்து வந்துடும். சரிங்களா? இது வந்து இந்த வாழை பூஜையினுடைய எளிமையான ஒரு விஷயம். பட் இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதான். அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது. சரிங்களா? இந்த பூஜையை பண்ணுனா நிறைய கனவுகளில் வந்து குழந்தைகளாக வரும். குழந்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, குழந்தைகளாக வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பண்ணோம் அப்படின்னா வந்து எங்கிட்ட ஒரு குழந்தைய நம்ம தூக்கி வளர்க்குற மாதிரியான ஒரு சூழல்லாம் வரும். நான் சொல்கிறேன், இந்த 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 உபாசனை இப்போ நம்ம முதல்ல பண்ணுறோம் அப்படின்னா கனவுல நிறைய கனவுகளில் வந்து குழந்தைகளாக வரும். அழகான குழந்தைகளாக, சின்ன சின்ன குழந்தைகளாக வரும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த குழந்தைகளை தூக்கி வளர்க்குற மாதிரி, இப்போ நம்ம சொல்கிறது வந்து நம்ம வந்து சின்ன பையனாக கூட இருக்கலாம், வயசானவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இந்த தேவி அருள் கடாட்சம் கிடைக்கிறப்போ நம்ம ஒரு குழந்தைகளை தூக்கி தூக்கி வளர்க்குற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து வரும் குழந்தைகளை. இதெல்லாம் வந்து அந்த அனுபவம் நீங்கள் பண்ணி பார்க்குறப்போ அந்த தேவியினுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்கிறதுக்கு உண்டான அடையாளங்கள் இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு எந்திரங்கள் இருக்குது, எந்திரங்கள் வேண்டாம், அதெல்லாம் குருமுகமாக பண்ண வேண்டிய விஷயங்கள். மித்தபடி வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். வாக்கு வன்மை, உங்களுடைய வாக்குகள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். அதே மாதிரி குறிப்பாக வந்து எனக்கு அந்த கர்நாடக மியூசிக்னு சொல்கிறாங்களா, வாய்ப்பாட்டு படிக்கிறவங்க இருக்காங்களா, பின்னணி பாடகர்கள், அவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப பயங்கரமான ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு நல்ல ஒரு வாக்கு வன்மையை வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் வாழை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓம் வாழை பங் சிங் என் வாக்கிலும் மனதிலும் நில் நில், நான் நினைத்ததை யாவும் சொல் சொல், என் குருவே தேவி சுவாகா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓம் வாழை பங் சிங் என் வாக்கிலும் மனதிலும் நில் நில், நான் நினைத்ததை யாவும் சொல் சொல், என் குருவே தேவி நமக அல்லது சுவாகா அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், இதை வந்து பண்ணலாம். சரிங்களா? நான் சொன்ன மாதிரியான உணவு கட்டுப்பாடோடு இருந்து பண்ணலாம். ஆனால் நிறைய குழந்தைகள் படிக்காமல் இருக்கிறாங்க, படிப்பில் வந்து டிலே ஆகுது, கொஞ்சம் பெருசாக வந்து படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்காங்க, மறந்து போகுது. இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதை வந்து பண்ணால் வந்து ரொம்ப சூப்பராக வந்து வேலை செய்யும். இது இந்த இது வந்து வேலை செய்யும். சரிங்களா? ரொம்ப டாப் கிளாஸ் ஆன மந்திரம் வழிபாடு.
அது மாதிரி வந்து தேனில் வந்து இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்ம ஜெபிக்க முடியாதவங்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். பாலில், குறிப்பாக பாலில் வந்து இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணி என்ன செய்யலாம், குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப அற்புதமான ஞானத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். அது மாதிரி வந்து மிகச்சிறந்த பாதுகாப்பாக அமையும் மந்திரம். சரிங்களா? டாப் கிளாஸ் மந்திரம். இது வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. இப்படிப்பட்ட அற்புதமான மந்திரம். சரிங்களா? இது வந்து எனக்கு வந்து மாரிமுத்து கணபதியா அவங்ககிட்ட தான் நான் தீட்சை வாங்கி பண்ணேன். வாழையை பற்றி நிறைய மந்திரங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு பாதுகாப்பான நம்பகமான ஒரு மந்திரம் நம்ம பயன்படுத்தினது. இது நான் ஒரு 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 10-30 பேருக்கு இந்த நான் வந்து இதை கற்றுக் கொடுத்துருக்கேன். கற்றுக் கொடுத்து அவங்களா பண்ணியிருக்கிறாங்க, பண்ணி நல்லா இருக்காங்க, எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நிறைய மந்திரங்கள் இருக்குது, எல்லா மந்திரங்களையும் சொல்ல முடியாது. சொன்னால் பண்ணிட்டு ஏதாவது யாராகமும் பிரச்சனை ஆயிடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி சொல்லலாம். சரிங்களா? பட்டு வாழை என்பது மாயை, மறந்துடாதீங்க. வாழைக்கு சாபங்கள் உண்டு, வாழை வழிபாட்டிற்கு சாபங்கள் உண்டு. சரிங்களா? ரைட். தொடர்ந்து குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.